The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பிரதமர் நரேந்திர மோடிக்கும் RSS அமைப்புக்கும் இடையிலான அந்த முட்டல் முரசலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதிக்கட்ட முயற்சிகள் அப்படின்றது தீவிரமான முறையில் தொடங்கி இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். எல்லா கட்சிகளுக்குமே கொள்கை அப்படின்றது இருக்கும். கொள்கை இல்லாத கட்சிகள் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற முடியாது. இது ரொம்பவும் அடிப்படையான ஒரு விதிமுறை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொள்கை அப்படின்னா அது RSS அமைப்புடைய கொள்கை தான். RSS அமைப்பு என்ன திட்டம் தீட்டுறாங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நிழலாவும் நிஜமாவும் இருக்கிறது தான் RSS பாஜகவுடைய மிக அடிப்படையான விஷயம். பாஜகவுடைய அத்தனை நகர்வுகளையும் அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தீர்மானிக்கிறது RSS அமைப்பு தான். இன்னும் சொல்ல போனா தேர்தல் அரசியல்ல போட்டியிட மாட்டோம் அப்படின்ற முடிவுல இருந்த RSS மாதிரியான அமைப்புகள் அதிகாரத்துக்கு வந்தால்தான் நம்மளுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியும் அப்படின்றத உணர்ந்த பொழுதுதான் அவங்க தேர்தல் அரசியலை நோக்கி நகர்ந்து அது கட்சிகளா மாற தொடங்குச்சு. அதுக்கு முன்னாடி ஜனதா பார்ட்டின்னு இருந்தது. அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா எவால்வே ஆகி பாரதிய ஜனதா கட்சியா தான் இப்போ செயல்பாட்டில் இருந்துகிட்டு வராங்க. இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSS அமைப்புக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது தாய் மகன் உறவு அப்படின்றத இரண்டு தரப்புமே எப்பவுமே தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஆனா இந்த உறவுல சமீப நாட்களா பெரிய அளவிலான விரிசல் அப்படின்றது ஏற்பட்டிருந்தது. அது எப்போ அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி 2019ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாகவும் பிரதமரா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று பதவியேற்றதுக்கு அப்புறமா தான் அந்த உரசல் அப்படின்றது தொடங்குச்சு. RSS அமைப்பு தான் பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தினாங்க. ஆனா RSS அமைப்பை தாண்டிய ஒரு மிகப்பெரிய சக்தியா பிரதமர் நரேந்திர மோடி வளர்ந்ததை RSS அமைப்பினராலேயே முழு மனதால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள், அதுக்கப்புறமா அவர் RSS அமைப்புடைய டாப் லீடர்ஸை, டாப் லெவல்ல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், தலைவர்களை புறக்கணிக்க தொடங்கினது, இந்த மாதிரியான நிறைய காரணங்கள் இதுக்காக சொல்லப்படுது. இதுல மிக முக்கியமா கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிதின் கட்கரி மற்றும் சிவராஜ் சிங் சௌஹான், அதே மாதிரி யோகி ஆதித்யநாத், இவங்க 3 பேரும் தான் கிட்டத்தட்ட அடுத்த பிரதமர் அப்படின்ற ரீதியில எல்லா இடங்களையும் பரவலா பேசப்பட்டுட்டு இருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை எப்படியாவது முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக கட்சியில நான் சொன்ன இந்த 3 பேர், நிதின் கட்கரி, சிவராஜ் சிங் சௌஹான், அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவங்களுடைய முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில முக்கியமான நிர்வாக குழுவிலிருந்து இவங்க நீக்கப்பட்டாங்க. குறிப்பா தேர்தல் குழுவுல யோகி ஆதித்யநாத் நீக்கப்பட்டது மிகப்பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. அதுக்கான உரிய காரணங்களையும் சொல்லப்படலை. மிக முக்கியமா JP Nadda Bharatiya Janata கட்சியுடைய தேசிய தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த முட்டல் முரசல் ரொம்பவும் அதிகரிச்சது அப்படின்னு சொல்ல முடியும். அதனாலதான் மோடி தலைமையிலான மத்திய அரசை RSS அமைப்பே நிறைய டைம் கிரிட்டிசைஸ் பண்ண தொடங்கினாங்க. உதாரணத்துக்கு கொரோனா சமயத்துல அரசுடைய செயல்பாடுகளை RSS அமைப்பினர் நிறைய முறை விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அந்த விரிசல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்த சூழல்ல நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது இது மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் மீண்டும் JP Nadda அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை. நாங்க இதுக்கு முன்னாடி எங்களுடைய தேர்தல் வெற்றிகளுக்காக RSS அமைப்பை சார்ந்திருந்தோம், ஆனா இன்னைக்கு நாங்க அதையெல்லாம் தாண்டி போயிட்டோம். தனியாவே நாங்க ஒரு ஐடியாலஜியா மிகப்பெரிய அளவுல உருவெடுத்து நிற்கிறோம், எங்களுடைய வெற்றியை நாங்களே உறுதி செய்கிறோம் அப்படின்னு JP Nadda பேசியிருந்தாரு. இந்த பேச்சை RSS அமைப்பை சேர்ந்த யாருமே ரசிக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறமா நேரடியான பிரதமர் நரேந்திர மோடி குறித்த விமர்சனங்களை RSS தலைவர்கள் முன் வச்சாங்க. மிக குறிப்பா அந்த RSS அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய mohan bhagwat Modi அவர்களுடைய பேச்சு ஒன்றை சுட்டிக்காட்டி விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அதுதான் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி பேசின பேச்சு. இந்து பெண்களுடைய தாலியை இஸ்லாமியர்கள் பறிச்சிருவாங்க அப்படின்ற வீதத்துல அவர் பேசின அந்த பேச்சை mohan bhagwat அவர்களே கடுமையா கண்டிச்சிருந்தாரு. பொதுவெளியில அரசியல் மேடைகள்ல பேசக்கூடிய தலைவர்கள் ரொம்பவும் நாகரிகமான முறையில பேசணும் அப்படின்றத வலியுறுத்தினது நேரடியா பிரதமர் நரேந்திர மோடியை தான் சுட்டிக்காட்டி பேசினாரு அப்படின்னு பத்திரிகைகள் அனைத்துமே கட்டுரைகளை எழுதி தள்ளியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த விரிசல் மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும் கட்சியா பாரதிய ஜனதா கட்சியால ஆட்சியை பிடிக்க முடியல. அதாவது கூட்டணி இருந்தால் மட்டும்தான் ஆட்சி கட்டிலை நடத்த முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவங்க வந்து நின்னாங்க. அதுக்கப்புறமா தான் பாஜக, குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி, JP Nadda, Amit Shah போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான நிலைமை புரிய தொடங்குச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்ற ஒற்றை பிம்பம், ஒற்றை தலைவர், அந்த ஒன் சிங்கிள் ஃபேஸ் அப்படின்றத தேர்தலுக்கான மிக முக்கியமான விஷயங்களா முன்னெடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா இப்ப நீங்க சமீப நாட்களா வரக்கூடிய தேர்தல்களை பாஜக அணுகக்கூடிய விதம் மாறி இருக்கிறத பார்க்க முடியும். பிரதமர் நரேந்திர மோடிக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுக்கப்படுதோ அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸுக்கான முக்கியத்துவம் பெரிய அளவில் கொடுக்கப்படுது. இதுதான் RSS அமைப்பு எப்பவுமே விரும்பக்கூடியது. ஒற்றை தலைவர், ஒற்றை முகம் அப்படின்றத அவங்க எப்பவுமே முன்னெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பார்ட்டியுடைய ஐடியாலஜி, நம்மளுடைய என்ன கொள்கையோ அதை முன்னெடுத்தணும் அப்படின்றத RSS அமைப்புடைய அடிப்படையான விஷயம். இதுல தான் இந்த இரண்டு தரப்புக்குமே கடுமையான முட்டல் முரசல் எழத் தொடங்கி அதுதான் நமக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கான பின்னடைவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இதுல மீண்டும் அந்த பிரச்சனை தொடர்ந்தது. தேசிய தலைவர் பதவியிலிருந்து JP Nadda அவர்களை நீக்கணும் அப்படின்ற அந்த இடத்துல வந்து சந்திச்சுது. JP Nadda அவர்களை மாற்றக்கூடாது அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா மாதிரியான மூத்த தலைவர்கள் வலியுறுத்துறாங்க. மாற்றணும்னு RSS நிக்கிறாங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியில பெரும்பாலும் அது நடக்காது. ஒருத்தருக்கு பதவி காலம் முடியுது அப்படின்னா முடிஞ்சதுக்கு அப்புறமா தேர்தல் நடத்தப்பட்டு மற்றொரு தலைவர் வருவாங்க, இல்லாட்டி அவங்களே கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனா தேர்தல் எதுவுமே நடைபெறாம இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதவி காலம் முடிஞ்சு 1.5 வருடங்களுக்கு மேல ஆகியும் இப்போ வரைக்கும் ஜேபி நட்டா தலைவர் பதவியே தொடர்றதுக்கு இதுதான் மிக முக்கியமான காரணமா சொல்லப்பட்டிருக்குது. இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும். இதுல சரி செய்யக்கூடிய இடத்துக்கு இப்போ பாஜக நகர்ந்து வந்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா RSS தலைவர்களுடன் பாஜகவுடைய முகமா இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி கூட இணக்கமான ஒரு சுமூக உறவை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான். டெல்லியில RSS உடைய அலுவலகம் திறந்தாங்க, நமக்கு தெரியும். அந்த அலுவலக திறப்புக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி போகாம இருந்தாரு. இது எல்லாத்தையுமே RSS தலைவர்கள் மிகவும் உற்று நோக்கி இருக்கிறாங்க. சரி, ஏன் வந்து RSS அமைப்பு கூட பிரதமர் நரேந்திர மோடி முரண்படுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமா எழும். RSS அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கொள்கை கோட்பாடுகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அது பாஜகவும் ரெஃப்ளெக்ட் ஆகும். 75 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சியில மிக முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படாது, அவங்களுடைய முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்படும் அப்படின்றதெல்லாம் நம்ம அத்வானி வரைக்கும் நிறைய பேர் அதுக்கான உதாரணமா சொல்ல முடியும். ஆனா இந்த வரம்புகள் எதுக்குள்ளேயும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி தான். அதுவும் இந்த இரண்டு தரப்பிற்கு இடையிலான முட்டல் முரசலுக்கு அடிப்படையான மிக முக்கியமான காரணமாகவும் இருக்கு. இந்த ஒரு சூழல்ல தான் பிரதமர் நரேந்திர மோடி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூருக்கு போயிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய RSS அமைப்புடைய தலைமை அலுவலகத்துக்கும் அவர் போயிருக்கிறாரு. RSS அமைப்புடைய நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் நிறைய பட்டியலிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய சூழல்ல அதுல ஒரு நிகழ்ச்சியில தான் பிரதமர் நரேந்திர மோடி 30/3/2025 அன்னைக்கு போயிருக்கிறாரு. இதுல ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மூன்றாவது முறையா பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றதற்கு அப்புறமா முதல் முதலா RSS உடைய தலைமை அலுவலகத்துக்கு போறாரு. ஆமாங்க, கிட்டத்தட்ட 9 மாதம் கழிச்சு தான் அவரு RSS உடைய தலைமை அலுவலகத்திற்கு போயிருக்கிறாரு. இதுல இருந்தே தெரியும் இந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையில எந்த அளவுக்கு பனிப்போர் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ இப்போ இவருடைய பயணம் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக பார்க்கப்படுது. இதுல நிறைய மேல்மட்ட தலைவர்களுடனான சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் இந்த சந்திப்புகள் தொடரும். குறிப்பா JP Nadda அவர்களுடைய மாற்றம் அப்படின்றத நோக்கி அது போகும். அப்படியே ஒருவேளை அவரே தொடர்றாரு அப்படின்னாலும் கூட அதுக்கான சரியான காரணங்களை RSS அமைப்பு கூட பகிர்ந்துக்கக்கூடிய இடத்துல பாஜகவை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மாற்றாக மற்றொரு முகத்தை இப்பவே நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையும் RSS அமைப்புக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா இவங்க கிட்ட எல்லாம் RSS தலைவர்கள் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பகிர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தப்படுவதற்கு முன்னாடி வரைக்கும் ராகுல் காந்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஈக்குவலான ஒரு தலைவராக வைத்து பார்க்கப்படலை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா முழுவதுமே ஒற்றை தலைவர் அப்படின்ற ரீதியில தான் பிரதமர் நரேந்திர மோடி செயல்பாடுகள் இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ மாநில கட்சிகள் வலுப்பெற தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு மாற்று அப்படின்றதுக்கு RSS தயாரா இருக்காங்க. அந்த மாற்று எவ்வளவு அவசியம் அப்படின்றத பாஜகவுடைய மேல்மட்ட தலைவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வேலைகள் தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல பாஜகவுடைய ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர், அதாவது அவங்களுடைய தேர்தல் குழு, செயற்குழு குழு, இந்த மாதிரியான குழு உறுப்பினர்கள்ல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. அதனால வரக்கூடிய நாட்கள் ரொம்பவும் சுவாரஸ்யமா இருக்க போகுது. அது குறித்த வீடியோக்களையும் தொடர்ந்து நம்மளுடைய The Capital சேனல்ல அடுத்தடுத்து பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல வியூஸ் நிறைய போக ஆரம்பிச்சிருக்கு, வாட்ச் ஹவர்ஸ் நிறைய போக ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்க தொடங்கியிருக்கீங்க அப்படின்றது. ஆனாலும் சப்ஸ்கிரைபர்ஸோடைய கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதையும் நான் பார்க்குறேன். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளுடைய வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா ஒரு தனி மனிதனாக என்னால் நடத்தப்படக்கூடிய சேனலுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். நன்றி.